வந்து இந்த சூடாக கட்டுறது இதெல்லாம் கவர்மெண்ட் சொன்னால் அலுமினியம் கவரில் கட்டுங்கண்ணே.
அதான் என்ன கவர் அடினே நாளைக்கு வந்து அதை கட்டி விட்டு.
ஏன் அது ஏன் நாளையிலேருந்து தான் கட்டணும்?
இல்லை, அவர் கட்டணும்.
இதெல்லாம் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இது என்னது இவ்வளோ இதாக இருக்கு? என்னது சிக்கன் சார் போட்டு
நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, இதில் ஏன் இப்படி கெமிக்கலை கலக்குறீங்க? கலர் போடாதீங்க, மசாலா பொடி இதை சேருங்க. நான் டெஸ்ட்டுக்கு அனுப்பவா? டெஸ்ட்டுக்கு அனுப்புனா தெரிஞ்சு போயிடும். சிக்கன் பொரிக்கிறது யாரு?
அவர் தான் பொறிப்பார்.
அண்ணே ஆமாண்ணா ஆமான்னு சொல்லுங்க. சேர்க்கக்கூடாது. இயற்கையான மஞ்சள் பொடி மிளகா பொடியை சேரணும். வந்து இந்த சூடாக கட்டுறது இதெல்லாம் கவர்மெண்ட் சொன்னால் அலுமினியம் கவரில் கட்டுங்க.
அதான் என்ன கவர் அடினே நாளைக்கு வந்து அதை கட்டி விட்டு.
ஏன் அது ஏன் நாளையிலேருந்து தான் கட்டணும்?
இல்லை, அவர் கட்டணும்.
இதெல்லாம் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அது எடுங்கண்ணே. அந்த பேப்பருக்குள்ள என்ன வைக்கிறீங்க? எடுங்க. அதை வச்சு என்ன செய்ய? ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்க.
இது நீங்கள் நீங்களே கட்டி போட்டு
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை வச்சிருந்து என்ன செய்ய? யாராவது வந்து அதிகாரி வந்தால் காமிக்கிறது. இங்கிட்டு வாங்க. ஏதோ வச்சிருக்கீங்கல்ல, இதுல பண்ண வேண்டியதானேங்க.
இது சாப்பாடு கட்டுறது.
ஆமா
அது இந்த சாப்பாடை தான் கட்டி விட்டுறேன்.
பாருங்க, இதெல்லாம் எடுங்க, இதெல்லாம் எடுத்து போடுங்க, கீழே போடுங்க.
எடுத்துறேன்.
பூரா எடுங்க, சூடாத கட்டா எடுத்து வைங்க, வைங்க, நான் கொண்டு வரேன்.
ஐயோ, இது என்னது இவ்வளோ இதாக இருக்கு? என்னது சிக்கன் சார் போட்டு
நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, இதுல ஏன் இப்படி கெமிக்கலை கலக்குறீங்க?
பொடிதான் சார், மசாலா பொடி.
நான் டெஸ்ட்டுக்கு அனுப்பவா? டெஸ்ட்டுக்கு அனுப்புனா தெரிஞ்சு போயிடும். இங்கே இருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் பொடி கலந்துருக்கீங்க, இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொன்னால் அது வேற விஷயம்.
சரி
நீங்கள் கலக்கலன்னு சொன்னீங்கன்னா நான் டெஸ்ட்டுக்கு அனுப்பிவிடுறேன். இதில் என்ன இருக்க போகுது?
சரி
இந்த கலர் போடாதீங்க, மசாலா பொடி இதை சேருங்க.
சரி.
ஆ ஒட்டுங்க, அதெல்லாம் அதையும் எடுத்துருங்க. எப்போல்லாம் போட்டுருங்க. வாங்க, யாராவது வாங்க.
இல்லை, வந்து வந்து வந்து
சரி, இதை கீழே போட்டுங்க, அப்படியே போட்டுங்க. சிக்கன் பொரிக்கிறது யாரு?
அவர் தான் பொறிப்பார்.
அண்ணே ஆமாண்ணா ஆமான்னு சொல்லுங்க. சேர்க்கக்கூடாது. இயற்கையான மஞ்சள் பொடி மிளகா பொடியை சேரணும். ரைட்டா? சுத்தமாக வாங்க, இங்கே வாங்க. ஏன் இப்படி இருக்கு? எதுவும் ஸ்டோரேஜ்லாம் இல்லை.
இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் வச்சுக்கோங்க.
சரி, லைசன்ஸ்லாம் அப்படிலாம் இல்லாமல் இருக்கக்கூடாது. லைசன்ஸ் எடுத்தால் அதை என்ன டிஸ்பிளே பண்ணுறதுல என்ன இருக்க போகுது?
இல்லை சார், இங்கே போட்டிருக்காங்க. இந்த கடை ஒரு வாரத்துக்கு முன்னாடி
சரிங்கண்ணே, இப்போ காமிங்கன்னு சொன்னால் அதையும் இங்கே கடையிலே இல்லையே.
அதான் அந்த ஃபோனை வச்சுருக்காரு.
மாஸ்டர் பிரியாணி மாஸ்டர் செய்யும் போது செஞ்சு முடிச்சோன்னா அந்த கறியை பாருங்க, வெந்திருக்கா இல்லையான்னு பாருங்க. எப்படி நீங்கள் வந்து இப்படி தப்பாக சொல்றீங்க? அதை கொஞ்சம் பாருங்க.
நம்ம உடச்சி தான் சார் நான் பார்க்குறேன்.
ஆனால் இல்லைண்ணே, நான் இப்போ நான் இத்தனை பேரே வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இந்த கறி ஹார்டாக தான் இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்க. ம்?